அன்பான சகோதர சகோதரிகளே, நான் உங்கள் பிரேமாம்மா பேசுகிறேன். சாதம் வடிச்சாச்சு.
இன்னைக்கு என்னம்மா?
இன்னைக்கு வந்து காளான் குழம்பு வைக்கலான்ட்டு இருக்கேன்ப்பா.
மஷ்ரூம் கிரேவியா?
ஓ, நீங்கள் உங்கள் பாஷையில் மஷ்ரூம் கிரேவி பண்ணலான் இருக்கேன். இந்த குக்கர் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றணும். எண்ணெய் காயட்டும். கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு, சீரகம், மிளகு போட்டு லேசாக பொரிஞ்சதும் வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி.
அம்மா, இது Pigeon all in one super bro தானேம்மா?
ஆமாப்பா.
வீடியோ கூட போட்டிருக்கோம். வீடியோ லிங்க் கொடுக்குறோம் டிஸ்கிரிப்ஷனில்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஈரல் குருமா கூட ஒருத்தர் இதில் வச்சுருக்கேன்.
ஆமாம், ஷார்ட்ஸில் போட்டோம்.
ஆமாம், இப்போ வந்து இது மூணையும் இந்த வெங்காயத்தோட அந்த தக்காளி, கொத்தமல்லி தழை போட்டிருக்கேன் பாருங்கள், ஒரு கைப்பிடி. எல்லாம் ஒவ்வொரு கைப்பிடி. தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி மூணையும் நல்லா வதக்கி கொஞ்சம் உப்பு போட்டேன். சீக்கிரம் வதங்குங்கிறாங்களேன்ட்டு உப்பு போட்டு வதக்குறேன். இப்போ வந்து இதை ஆற வச்சு மிக்சியில் அடித்து வச்சுக்கணும் தனியாக. வதங்கட்டும். இப்போ மறுபடியும் குக்கரை வச்சாச்சு. 4-5 டீஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுருக்கேன். 2 பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய், ஒரு அன்னாசிப்பூ, ஒரு நட்சத்திர சோம்பு, ஏலக்காய் எல்லாம் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டு வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன்ப்பா. எல்லாத்தையும் ஒன்றா வதக்கியாச்சு. வதங்கட்டும் நல்லா. வதங்கினதும் முதல்ல அரைச்சி இது கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டேன். அந்த மசாலா அரைச்சி வச்சுருந்தேன்ல, அந்த விழுது ஏற்கனவே நல்லா வதங்கினது தான். இருந்தாலும் சும்மா போட்டு ஒரு கிண்டு கிண்டி அந்த மிக்சியை கழுவி அந்த தண்ணி ஊற்றினா போதும். அப்படியே வாசமாக இருக்குது கம கமன்னு. இப்போ கழுவி அதில் ஊற்றியாச்சு. கிரேவி ரெடி ஆகிட்டுருக்கு.
mushroom gravy.
சரி. இப்போது 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூனு, கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன்ப்பா. போட்டு கலக்கியிருக்கேன். இப்போ இது குக்கரில் வைக்கிறதுனால இந்த மாதிரி ஈஸியாக பண்ணுறோம். தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. இப்போ காளானை கழுவி நல்லா சுடு தண்ணியில் ஒரு தடவை நல்லா அலசி ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு ரெண்டாக போட்டால் போதும், சின்னதாக அரிய வேண்டாம். இப்போ அதில் போட்டுருங்க. இது வேக வேக இதிலே தண்ணி விடும், அதனால் இதுக்கு மேலே தண்ணி தேவையில்லை. அது கொஞ்சம் பட்டாணி நேற்று வாங்கிட்டு வந்து உரித்து வச்சுருந்தேன். அது கொஞ்சம் தூவுனா அங்கங்கே ஒன்று ஒன்று கிடக்கும், பார்க்கவும் நல்லாயிருக்கும், சாப்பிடவும் ருசியாக இருக்கும் வாய்க்கு. இப்போ குக்கரை மூடிடலாம்.
இதில் கஸ்தூரி மேத்தி கொஞ்சோண்டு அதில் தூவி, கொத்தமல்லி தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கிரேவி ரெடி ஆயிடுச்சு. கிருஷ்ணா பாரு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாரு, கலர்ஃபுல்லாக இருக்குடா. Thank you for வாட்சிங். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.